Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்றத உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நான் என்னென்ன பண்ணேன், எப்படி பண்ணேன் அப்படின்றதையும் வந்து நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபெஸ்டிவல் டே அன்றைக்கி பண்ணுற முதல் வேலை வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம் வந்து க்ளீன் பண்ணுற வேலை தான் வந்து பண்ணுவோம். அதுக்கப்புறமா தான் மற்ற வேலையை வந்து நம்ம பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி தாங்க நான் பூஜை ரூம் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை பாத்திரத்தையும் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். பட் என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு நான் அதை இன்னும் கொஞ்சம் புதுசு மாதிரி ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்ரீமை யூஸ் பண்ணி அதை வாஷ் பண்ணாங்க. சொன்ன மாதிரி அது வந்து நல்லா புதுசு மாதிரி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கே தெரியும் பார்த்தீங்கன்னா. ஸோ எவ்வளோ வந்து பளபளன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது எந்த க்ரீம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி பூஜை பாத்திரம் வந்து க்ளீன் பண்ணுற வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அது வந்து கொஞ்சம் பழைய வீடியோ தான். பட் நிறைய பேர் வந்து அதில் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, பொட்டு வந்து நீங்கள் எப்படி வைப்பீங்க விளக்குக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்னால் அந்த டைமில் வந்துட்டு வீடியோ ஷேர் பண்ண முடியல. ஸோ அதனால தான் இதை உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தாங்க நான் மஞ்சள் வச்சுட்டு குங்குமம் வந்து வச்சுடுவேன். ஸோ நம்ம வந்து குங்குமம் வந்து கையில் எடுக்கும் போதே வந்துட்டு கொஞ்சம் அழுத்தி ப்ரெஸ் பண்ண மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு அது வைக்கும்போது அழகாக ரவுண்டாக வந்து வந்துடும். விளக்குக்கு பின்னாடியும் வந்து சாமி இருக்குது அப்படின்றதுனால அங்கேயும் வந்துட்டு ஒரு 3 பொட்டு வந்து வச்சுட்டேன். இது மாதிரி எல்லா பூஜை பாத்திரத்துக்கும் வந்து நான் பொட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பூஜை ரூமை வந்துட்டு நம்ம ஆல்ரெடி வந்து தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம். ஒரு குட்டியாக வந்து விநாயகர் கோலம் வந்து போட்டேன். ஸோ இந்த இடத்துல தான் வந்து விநாயகர் வைக்க போகிறேன் அப்படின்றதுனால இங்கே விநாயகர் கோலம் போட்டுட்டு மேலே ஒரு ஷெல்ஃபில் வந்துட்டு சின்னதாக ஒரு ஸ்டார் கோலம் வந்து போட்டிருந்தேன். பூஜை ரூமை வந்து எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறமா சமையல் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சைடில் என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு தோரணம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க, மா இலை தோரணம் வெளியே கட்டுறதுக்காக. எனக்கு அப்போ தாங்க தெரியும் அவருக்கு வந்து இந்த மாதிரி வந்து கட்ட தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் மா இலை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் கிட்ட கிட்ட வச்சு வந்து கட்டியிருக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு அதில் பூ வச்சு கட்டியிருக்கலாம்ல நான் வந்து சொல்லி கேட்டிருந்தேன். நடுவில் ஒரு ஒரு பூவு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஒரு சாமந்தி எடுத்துகிட்டு அந்த இலையிலேயே வச்சுட்டு ஸ்டேபிள் பண்ணாங்க. ஸோ பார்க்கவே வந்து அதுவும் வந்து நல்லா இருந்தது. பட் நான் சொன்ன மாதிரியே கொஞ்சம் கிட்ட கிட்ட வச்சு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த தோரணம் வந்து பார்க்கறதுக்கு இன்னுமே வந்து ரொம்ப அழகாக இருந்திருக்கும்.
தோரணம் கட்டி ரெடியானதுக்கப்புறமா அதை வந்து மெயின் கேட்டில் வாசலில் வந்து கட்டி விட்டாங்க.
ஒரு பக்கம் வந்து இவங்க இந்த வேலை பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்னோடய சைடில் வந்து நான் கிச்சனில் வந்துட்டு கொழுக்கட்டை வடை பண்ணுற அந்த வேலையை வந்து பண்ணிகிட்ருந்தேன். ஸோ இந்த கொழுக்கட்டைக்கு வந்து நான் 2 பூர்ணம் வந்து பண்ணியிருந்தேன். ஒன்று வந்துட்டு வேர்க்கடலை, எள், வெல்லம் வச்சு வந்து ஒரு பூர்ணம் ரெடி பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து தேங்காய் வெல்லம் வச்சு வந்து ஒரு இன்னொரு பூர்ணம் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இந்த கொழுக்கட்டை வந்து ரொம்பவே சூப்பராக சாஃப்டாக வந்துருந்ததுங்க. நான் அதை எப்படி பண்ணேன் அப்படின்ற வீடியோ வந்து நான் தனியாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து பாருங்கள். இதிலே ஆட் பண்ணால் வீடியோ வந்து லென்த்தாக போகும், உங்களுக்கு போரிங்காக இருக்கும் அப்படின்றதுனால தான் வந்து நான் இதில் வந்து ஆட் பண்ணல ரெசிப்பியை. பூர்ணம் ரெடி பண்ணதுக்கப்புறமா இன்னொரு சைடில் வந்துட்டு கொழுக்கட்டைக்கு மாவு வந்து ரெடி பண்ணிகிட்ருந்தேன். ஸோ இந்த மாவு பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம ஒரு கப் மாவு எடுக்கிறோம் அப்படின்னா 1.5 கப் அளவு வந்து தண்ணி வச்சு அது நல்லா பாயில் ஆனதுக்கப்புறமா அந்த மாவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்துட்டு கொழுக்கட்டை வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது கொழுக்கட்டை வந்து ரொம்ப சாஃப்டாகவும் விரிசல் இல்லாமலும் வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு நிறைய பேர் வந்து மோல்டு யூஸ் பண்ணுவாங்கங்க. மோல்டை விட வந்துட்டு உங்களுக்கு இந்த இலையே வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும் கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு. என்னுடைய ஹஸ்பண்ட் வந்துட்டு பால் கொழுக்கட்டை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பண்ணிகிட்ருந்தார். இந்த மாவு வந்து நம்ம கொழுக்கட்டைக்கு பண்ணோம் இல்லையா, அந்த மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து தான் வந்து பால் கொழுக்கட்டை வந்து பண்ணிகிட்ருந்தாங்க. விநாயகருக்கு வந்து அருகம்புல் நேற்றே வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. எருக்கம்பூ வந்துட்டு அவங்க ஒரு செடியில் வந்து பறிச்சுட்டு வந்திருந்தார். பட் டைம் இல்லை அப்படின்றதுனால என்னால் வந்து கட்ட முடியல. ஸோ அவசர அவசரமாக வந்துட்டு டைம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பக்கம் வந்துட்டு மாலை வந்து ரெடி பண்ணிகிட்ருந்தேன். இந்த மாலை வந்து நம்ம நார்மலாக பூ கட்டுற மாதிரி தான் வந்து நான் கட்டினேன். மாலை வந்து ரெடி பண்ணிட்டேன். விநாயகர் வந்து வாங்குறதுக்கு அவங்க லேட்டாக தான் போயிருந்தாங்க. அதனால் வந்து கொடை வந்து கிடைக்கல, காலி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்க. ஸோ சடனாக என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த அருக்கம் புல்லும் அதுக்கப்புறம் வந்துட்டு மா இலை இதை வச்சு நானே வந்து கொடை வந்து ரெடி பண்ணாங்க.
விநாயகருக்கு பொட்டு வச்சு டெக்கரேட்லாம் பண்ணிவிட்டு எல்லாம் வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. பட் நான் வந்து எனக்கு டைம் இல்லை அப்படின்றதுனால என்னால் வந்து அந்த வீடியோ எடுக்க முடியல. விநாயகர் கொடையில் வந்துட்டு பூ எருக்கம் பூவும் வச்சு நான் வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தேன்.
ஸோ படையல் போட்டுட்டு சாமி கும்பிட்டாங்க. எங்கள் வீட்டில் இருக்க குட்டி வந்துட்டு நான் வந்து பிள்ளையாருக்கு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் வந்துட்டு ஊதுபத்தி வாங்கி காமிச்சிட்டு இருந்தா. ஸோ இப்படி தாங்க நாங்கள் வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து செலிப்ரேட் பண்ணோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.